அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே வந்து என்ன சொன்னா, கால் பாதங்களுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை உண்டு. இப்போ பாதம் என்பது உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் இடம். அப்போ ஒவ்வொருத்தருடைய பாதம் படுகின்ற இடத்துடைய இடம், 12 லக்கணங்களில் பிறந்தவர்கள் ஒவ்வொருத்தருடைய பாதம் படுகின்ற இடம் எப்படி இருக்கும் என்பதை நீங்களே பரிசித்து பாருங்கள். அப்படி பரிசித்து பார்க்கும் போதுதான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும், உங்களுடைய உண்மை நிலைமை தெரியும். இப்ப ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து மேச லக்கணத்துல போய் பிறந்திருக்கான். அவனுடைய 12ஆம் இடம் வந்து கால் பாதம் வந்து என்ன சொன்னான்னா வந்து மீனம். அப்ப அந்த மீனம் அப்படின்னு சொல்லி வரும்போது 12ஆம் இடம் மீனம் அப்படின்னு சொல்லி அந்த மீனத்தில் உச்சமாகிற சுக்கிரன் உச்சம். அப்ப அங்க பொருளாதார மேன்மைகள் வருவதற்கும் திருமண வாழ்க்கையில் இருக்கின்ற சங்கடங்கள் நீங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து அந்த இடத்துல கிடைக்கும். ஆனால் அதே இடத்துல வந்து புதன் நீசமாயிருக்கார் இல்லையா, அந்த இடத்துல அறிவு கெடும். ரெண்டும் உண்டு, லாபமும் உண்டு நஷ்டமும் உண்டு. அப்ப நீங்கள் என்ன ஆதிபத்தியத்தை எடுக்கணும் அப்படின்னா வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆட்சி மட்டும் உண்டு, மூலத்திரிகோணம் உண்டு, நீச்சம்லாம் சில கட்டங்களுக்கு கிடையாது. இருந்தாலும் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுடைய எங்கே ஒரு வீட்டிற்கு கால் வைத்தாலும் அங்கே அவருக்கு 12ஆம் இடம் சுக்கிரன் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால அங்கே தாம்பத்தியம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த சில விருத்திகள் அங்கே நடக்கும். அந்த நபர் வந்து என்ன வீட்டில் வந்து ஒரு காப்பி தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு போனார்னா அது நடக்கும். ஆனால் புதன் நீசமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல அறிவு கெடும், கொஞ்சம் கல்வி பாதிக்கப்படும். இதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்துக்கு 12ஆம் இடம் வந்து மேசம். அப்ப அந்த இடத்துல வந்து என்ன சொன்னா அதான் கால் பாதம். அப்ப 12ஆம் இடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசமாக இருந்து அங்க சூரியன் உச்சம். அங்க இருக்கிற இருள், நோய், வறுமையெல்லாம் நீங்கிரும். அரசு அரசியல்ல நன்மை வந்துடும் ரிஷப லக்கணக்கார இடத்துக்கு போனா. ஆனால் சனி நீச்சம், தொழிலில் மைனஸ் வரும்.
தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்து மிதுன லக்கணம் 12ஆம் இடத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து ரிஷபம், சந்திரன் உச்சம், அன்பு, அமைதி, தாய்மை, ஒற்றுமை, செல்வம், நீர்வளம் பெருகும். இவர்களை வைத்து நீரோட்டம் பார்க்க நேர் நல்லா வரும். எந்த ஒரு மிதுன லக்கணத்துக்காரனை நீரோட்டம் பார்க்க அழைத்து சென்றீர்கள் என்று சொன்னால் 12ஆம் பாவத்தில் வந்து சந்திரன் அங்கே உச்சமாகின்ற காரணத்தினால் அன்பு, அமைதி, தாய்மை, ஒற்றுமை, செல்வம், நீர்வளம் பெருகும். இவர்களை வைத்து நீரோட்டம் பார்க்க நேர் நன்றாக வரும். அதே இடத்துல வந்து அங்கே என்ன சார், ராகு கேதுகள் நீசம். ராகு கேதுகள் நீசமாக அதற்குண்டான குறைகள் அங்கே இருக்க வரத்தான் செய்யும். அதற்கடுத்து சிம்ம லக்கணம். அதற்கடுத்து வந்து சிம்ம லக்கணம். இந்த சிம்ம லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா 12ஆம் இடம் கடகம். அப்ப 12ஆம் இடம் வந்து கடகம் அப்படின்னு சொல்லி வரும்போது குரு அந்த இடத்துல உச்சம். குரு அந்த இடத்துல உச்சம். அங்க என்ன செய்யும்னா இறையருள் கண்டிப்பாக வந்துடும். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவன் 12ஆம் இடம் வந்து கடகமாக வருகின்றனால இறையருள் வரும். அதே சமயத்துல வந்து தோஷமெல்லாம் விலகி போயிடும். செவ்வாய் நீசமாக இருக்கிற காரணத்தினால் அந்த இடத்துல என்ன செய்யும், அங்க கொஞ்சம் பலம் கம்மியாகும். அதற்கு அடுத்து வந்து என்ன செய்யும், எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன். அதற்கடுத்து துலா லக்கணம். இந்த துலா லக்கணம் வந்து என்ன சொன்னா 12ஆம் இடம் வந்து கால் பாதம் வந்து என்ன சொன்னா புதன். கால் பாதம் வந்து கன்னி வீடாக இருக்கிற கல்வி, தொழில், தகவல் தொடர்பு, சீட்டு, வட்டி தொழில், நகைக்கடன், ஊரில் உள்ள பணம், நகை முழுவதும் இவர்கள் கால் பதித்த இடத்துல வந்துடும். சீட்டு தொழில், வட்டி கடையில் நல்லா வந்துடும். அதே இடத்துல சுக்கிரன் நீசம். அங்க வந்து என்ன சொன்னான்னா ஒரு விவகாரம் வந்துடும், விவகாரம் வந்துடும். அதுக்கடுத்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணம் 12ஆம் இடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து விருச்சிக லக்கணத்திற்கு 12ஆம் இடம் வந்து துலாமாக வருகின்ற காரணத்தினால் அங்கே சனி உச்சம், சுக்கிரன் ஆட்சி, எல்லாமே ஓகே. அங்க வந்து வலிமையாயிரும். சனி உச்சம், சுக்கிரன் ஆட்சி எல்லாம் வலிமையாயிரும். ஆனால் சூரியன் நீசம். அங்க யாராவது ஒருவர் பிரபலமாக இருக்கின்றவர் மைனஸ் ஆயிடுவாரு, மைனஸ் ஆயிடுவார். அதனால பரிசித்து பாருங்கள், அவ்வளவுதான். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா கும்பலக்கணம். கும்பலக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு 12ஆம் இடம் வந்து என்ன சொன்னா மகரமாக வருகின்ற காரணத்தினால் செவ்வாய் ஆட்சி, சனி ஆட்சி, தொழில் விருத்தி புனிதமெல்லாம் வந்துடும். குரு நீச்சம், சில புனிதங்கள் அங்கே கெடும். அதற்கடுத்து மீன லக்கணம் 12இல் வந்து சனி ஆட்சி, தொழில் விருத்தி கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா மீன லக்கணத்திற்கு 12ஆம் இடம் வந்து எது அப்படின்னு சொல்லி வரும்போது கும்பம். அங்க சனி மட்டும்தான் வலிமை, அதனால வந்து நல்ல வெற்றி இருக்கும். மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு வந்து 12ஆம் இடத்தில் வந்து குரு ஆட்சி. குருவர்கள் பெருகி வந்து என்ன சொன்னால் பாவம் விலகும், அந்த இடம் புனிதமாயிரும். ஏன்னா அங்க உச்சம் யாரும் கிடையாது, ஆட்சி மட்டும்தான். கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்திற்கு வந்து 12ஆம் இடம் சூரியன், புகழ், வெற்றி, உயர்வு, நோய் நிவாரணம் எல்லாமே உண்டு. அதற்கடுத்து கடகலக்கணம். கடகலக்கணம் என்ன சொல்லலாம்னா வந்து கடகலக்கணத்திற்கு வந்து கடகலக்கணத்துல போய் பிறந்தவங்க அவங்க 12ஆம் இடம் வந்து மிதுன லக்கணமாக வருகின்ற காரணத்தினால புதன் ஆட்சி, கல்வி விருத்தி எல்லாம் ஏற்படும். கண்டிப்பாக கல்வி விருத்தி ஏற்படும். அதற்கடுத்து தனுசு லக்கண பிறப்பு 12ஆம் இடம் வந்து விருச்சிகம் 12ஆம் பாதமாக வருகின்ற காரணத்தினால அங்க கேது செவ்வாய், கேது உச்சம், செவ்வாய் ஆட்சி, முருகனுடைய கடாட்சி கிடையாது. மரண பயம் வந்து கண்டிப்பாக விலகிரும். துறவு ஆன்மீகம் சித்திக்கும். முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்றான்னா வந்து எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஏன்னா எல்லாமே சொல்லிட்டேன். அதனால வந்து என்ன சொல்றான்னா இதெல்லாம் நம்மளுடைய பாதம் என்பது நம்மளுடைய லக்கணத்திற்கு 12ஆம் இடம். அந்த லக்கணத்திற்கு 12ஆம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்கலாம், ஆட்சியாக இருக்கும், உச்சமாகவும் இருக்கும், நீசமாக இருக்கும். ஆட்சி உச்சத்துக்குண்டான பலன்கள் வந்து நம்மளுடைய காலடி படுகின்ற இடத்தில் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நீச்சமான கிரகத்தோடைய தோஷமும் அந்த இடத்துல ஒட்டும். அதனால பார்த்து அந்த இடத்தில் வந்து எதை வலிமையாக்கணுமோ ஓரளவு ஆன்மீக சம்பந்தம் இருக்கணும். கால் பாதம் எல்லாரும் கால் பாதமும் போய் பட்டுட்டா வந்து உடனே வந்து நடந்துரும்னு நினைக்காதீங்க. உங்களிடம் அந்த புனிதத்தன்மை இருக்கிறதா? கால் பாதத்தை இன்னொரு இடத்தில் வைப்பதற்குண்டான ஆதிபத்தியமும் அருகதையும் உங்களுக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க வந்து முதல்ல வந்து பரிசித்து பாருங்க. நமக்கு தெரியல நம்மளுடைய மனசாட்சி, நம்ம போனோம்னா நல்லா இருக்கும், நல்லா இருக்காது, எதுக்கு நம்ம போன பிறகு வந்து என்ன ஏதாவது வந்து குறைகள் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து போகாதீங்க. நீங்கள் கொஞ்சம் ஆன்மீக வரலும் தெய்வ பக்தி, ஒரு ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கக்கூடிய நபராக இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒருவர் வீட்டுக்கு தாராளமாக போகலாம், உணவருந்தலாம். ஆனால் எந்த கிழமையில போகணும் அப்படின்னா திங்கள் போகலாம், புதன் போகலாம், வெள்ளிக்கிழமை போகலாம், சனிக்கிழமை போகலாம். இந்த 4 நாள் தான் முக்கியமானது. மற்ற நாட்களில் செவ்வாய்க்கிழமையோ வியாழக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ கண்டிப்பாக ஆகாது. இந்த கிழமையில் யார் வீட்டுக்கும் போய் முதலில் கை நனைக்காதீர்கள். நனைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் அவர்களும் ஒட்டுறவு இல்லாமல் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். அதனால் இதையெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, பரிச்சித்து பாருங்கள். ஒரு கால் பாதத்தை, அதனாலதான் அடிக்கடி சொல்றேன், கால் பாதத்தை நன்றாக அழகாக என்ன சொன்னா, அந்த உப்பு சோப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சோப்பை போட்டு நல்லா கழுவுங்க. கழுகி அந்த அந்த பாதம் வந்து வெண்மையை நாம் பார்த்தோம் என்று சொன்னாலே நமக்கு பணம் வரும், பணம் வரும். இதை யாரும் வந்து பெருசா எடுத்துக்கிட்டு கிடையாது. ரெண்டாவது, எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய மறைமுகத்தில் இருக்கின்ற அந்த கேது பகவான் என்று சொல்லக்கூடிய முடி இருக்கு இல்லையா, அதை ஒரு மாசத்துக்கு ஒரு நாள் கிளியர் பண்ணுங்க. தயவு செய்து கிளியர் பண்ணுங்க. சில இடங்கள்ல வந்து வறுமைக்கு காரணம் என்னன்னு கேட்கும்போது எட்டாம் இடம் என்பது வெளியே இருந்து வரக்கூடிய ஒரு பணம். அப்ப அந்த எட்டாம் பாவத்தில் வந்து ஆணோ பெண்ணோ வெளியே தெரியாத ஒரு இடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த முடியை வந்து நீங்கள் அடர்ந்து வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு மனிதனும் அந்த இடத்தில் வந்து அடர்த்தியாக இருக்கின்ற முடியை சுத்தமாக மலிக்க கூடாது, ட்ரிம் பண்ணணும். ட்ரிம் பண்ணினால் கண்டிப்பாக என்ன சொல்றான்னா, நீங்கள் ட்ரிம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவம் கரெக்டா இருக்கு. அப்ப எட்டாம் பாவத்துடைய சம்பந்தம் ரெண்டாம் பாவத்துக்கு வந்துடும். ரெண்டாம் பாவத்திற்கு வரும்போது பணம் வரும். இது எல்லாரும் பரிச்சித்து பாருங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் உபயோகமான தகவல் தான். இதெல்லாம் பரிச்சித்து பார்த்து என்ன சொல்றேன்னா, வெற்றி பெறுங்கள், எல்லாரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.